வணக்கம். நாங்கள் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையை வெற்றி கொள்வதற்காக தொடர் முயற்சியாக தொடர் காணொளிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போ இது நான்காவது முன்னோடி எதிர்பார்க்கை பரீட்சை தாளின் ஐந்தாம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் வழங்க இருக்கின்றேன். இப்போ இந்த நான்காம் ஐந்தாம் பக்க வினாக்களுக்கு நான் விடை வழங்குகின்றேன். மாணவர்களிடமிருந்து ஆக்கங்களை வெளிக்கொண்டிருக்கின்ற போதும் இடைக்கிலே நானும் விடை காணும் விளக்கங்கள் வழங்குவதை பலரும் விரும்புவதால் அதனையும் வழங்கி கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த எக்ஸாமை எதிர்கொள்ள இருக்கிற மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னவென்றால், நான் கிட்டத்தட்ட இந்த என்னுடைய யூடியூப் சேனலில் 2800 காணொளிகள் இந்த கல்வியோடு சார்பாக போட்டிருக்கிறேன். குறைந்தபட்சம் 2500 காணொளிகளாவது இந்த ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசு பரீட்சையோடு சார்பானதாக நான் போட்டுக்கொண்டிருக்கிறேன். அப்போ இவையே நீங்கள் பொழுதுபோக்காக உங்களுடைய பெற்றோர் தாங்கள் இதில் முயற்சியில் ஈடுபடுகின்ற போது பார்வையிட்டு உங்களுக்கு அதை விளக்கம் தருவார்களாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அரச பரீட்சையில் வெற்றி கொள்ள முடியும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. இது என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் பாருங்கோ என்பதற்காக நான் இப்போ கூறவில்லை, உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன். அது உங்களோட முயற்சியில் தானே தங்கி இருக்குது. அப்படித்தான் இல்லை என்று சொன்னாலும் நீங்கள் சுயமாக, அதாவது புத்தகங்களை, எக்ஸாம் பேப்பர்கள், மாடல் பேப்பர்கள், அரச பரீட்சைத்தாள்களை பார்த்து விளங்கி பிள்ளைகளுக்கு விளக்கம் அளியுங்கோ, அதுவே சிறப்பானது. உங்களால் முடியாத பட்சத்திலே ஒரு அனுபவசாலி சொல்பவத்தை கேட்டு நீங்கள் பிள்ளைகளுக்கு வழிகாட்டினால் நல்ல பெறுபேறு பெற முடியும் என்பதனால தான் நான் இவ்வாறு கூறுகின்றேன். எல்லோரும் பயனடைய வேண்டும் என கூறி நான் இப்பொழுது ஐந்தாவது பக்கத்தினுள் நுழைகின்றேன். நன்றி.
நாங்கள் இந்த வருடம் தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையில வெட்டுப்புள்ளிகளுக்கு மேற்பெறுவதற்காக அதீத முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமாக சிறந்த பலன் கிடைக்கும். ஏனென்றால் முயற்சிக்கு பெறுபேறு கிடைப்பது இயற்கை. அப்ப எங்களுடைய முயற்சி சரியாக இருக்குமாக இருந்தால் தான் சிறந்த பெறுபேறு கிடைக்கும். என்ன சரியான முயற்சி என்றால், ஆசிரியர் கற்பிப்பது மிக கவனமாக புரிந்து கொள்வது மாத்திரமல்ல, அதை நீங்க வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலும் உங்களிடம் சுயமாக வருதல் வேண்டும். அப்ப உங்களுக்கு அதை தெளிவாக விளங்கப்படுத்த தெரியுமா இருந்தால் நீங்க அதை புரிந்துட்டீர்கள் என்றதான் கருத்து. இதை புரிந்து கொண்டால் அரச பரீட்சையிலே எந்த மாதிரி கேள்விகள் வந்தாலும் அதை வாசித்து புரிகிற ஆற்றலை நீங்கள் உங்களுக்குள்ளேயே உருவாக்கி கொள்ள முடியும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள் பிள்ளைகள். இப்பொழுது நான் உங்களுக்கு என்னுடைய முன்னோடி எதிர்பார்ப்பு பரீட்சைத்தாள் 3இன் 5ஆம் பக்க வினாக்களுக்கு விடை காணும் விளக்கங்கள் கற்பிக்கப் போகின்றேன். நீங்கள் அந்த பக்கத்தை காண்பித்து நான் விடை காண் விளக்கம் கற்பிக்கின்ற போது நீங்க கரிசனையோடு அதை கவனிப்பீர்களா இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அது சிறந்த பலனை தரும் என்பதை நீங்க கவனத்திலே கொள்ளுங்கள். இப்பொழுது நான் இந்த பக்கத்தை காண்பிக்கிறேன். அந்த பக்கத்திலே எவ்வாறு விடையளிப்பது என்ற விளக்கத்தை உங்களுக்கு நான் வழங்குவேன். அதை நீங்க தெளிவாக விளங்குவது மட்டுமல்ல, நீங்கள் அதை திரும்ப ஒப்புவிக்கக்கூடிய, அதாவது திரும்ப சொல்லக்கூடிய ஆற்றலை பெற்றுவிட்டீர்களா இருந்தால் பரீட்சையிலே எந்த கேள்வியையும் வாசித்து விளங்கி புரிந்து விடையளிக்கின்ற ஆற்றலை பெற்று விடுவீர்கள். சரி, கவனிங்கோ. 21வது கேள்வி, ஒரு கருத்துள்ள வாக்கியம் உருவாக்குவதற்கு உரிய நான்கெழுத்து அட்டைகள் 8 கீழே தரப்பட்டுள்ளன. இப்ப தரப்பட்ட அறிவுறுத்தலின் விடயம் உங்களுக்கு புரிந்திருக்கும். அதாவது ஒரு கருத்துள்ள வாக்கியம். கருத்துள்ள வாக்கியம் என்றால் என்ன? சரியான கருத்து இருக்க வேண்டும். அதின் அந்த வாக்கியத்திலே கருத்து பொருத்தமானதாக இருக்க வேண்டும். கருத்தற்ற வாக்கியம் என்றால் அது கருத்து பொருத்தமில்லாமல் இருக்கும். இப்ப காகம் கருப்பு நிறமானது என்றது கருத்துள்ள வாக்கியம். காகம் பல வகை நிறங்களை உடையது என்பது கருத்தற்ற வாக்கியம். மீன் வானில் பறக்கும் என்பது கருத்தற்ற வாக்கியம். மீன் நீரில் நீந்தும் என்பது கருத்துள்ள வாக்கியம். அப்ப கருத்து என்பது உங்களுக்கு விளங்கிவிட்டது. அப்ப இந்த வாக்கியத்தில கருத்து புலப்பட வேண்டும். அப்ப இந்த கருத்துள்ள வாக்கியத்தை உருவாக்குவதற்கு உரிய நான்கெழுத்து அட்டைகள் 8 உள்ளன. அப்ப இதை புரிந்து கொள்ளுங்க. இதுல ஒவ்வொன்றிலையும் 4 4 எழுத்துக்களாக 8 அட்டைகள் இருக்கின்றது. அப்ப எங்களுக்கு கேள்வி முதல் தரப்பட்ட அறிவுறுத்தலும் அடைப்புக்குள்ள தந்த எழுத்துக்களின் ஒழுங்குகளும் எங்களுக்கு புரிந்துவிட்டது. இவற்றை இணைத்து ஒன்றன் மீது ஒன்றை ஒட்டும் போதும், இது எல்லாத்தையும் இணைத்து ஒன்றுக்கு மேலே ஒன்றை ஒட்டணுமா? எப்படி ஒட்டுறது? வலது பக்க எழுத்தின் மேல் இடது பக்க எழுத்தை ஒட்டவும். ஒரு எழுத்துத்தான், எழுத்தை என்றால் ஒன்றுதானே. உருவாக்கிய கருத்துள்ள வாக்கியம் யாது என்று கேட்கப்படுகின்றது. இப்படி ஒட்டிய பிறகு உருவாகிய கருத்துள்ள வாக்கியம் இந்த மூன்றிலே எது என்று கேட்கப்படுகின்றது. இப்ப கேள்வியை நல்லா புரிந்து கொள்ளுங்கோ. இது ஒவ்வொன்றும் 4 எழுத்துக்கள் உள்ள 8 அட்டைகள் இருக்கின்றது. அப்ப 4 எழுத்துப்படி 8 அட்டைகள்லையும் 4 8 32 எழுத்துக்கள் இருக்கின்றது. இவற்றை இணைத்து ஒட்டி ஒன்றன் மீது ஒன்று ஒட்டும் போது வலது பக்க எழுத்தின் மேல், அப்ப ஒன்றுல இப்படியான எழுத்து இருக்க முதலாவதை பாருங்கோ, சையன்னா ஜீனா இல்லன்னா ஊனா. இதுல என்ன சொல்லப்படுகின்றது? இதன் வலது பக்க எழுத்தின் மேல், வலது என்பது இங்க, இது இடது பக்கம் பேப்பர்ல, இது வலது பக்கம். நாங்க ஒரு கடதாசியில கையை வைத்தால் இதுதான் வலது பக்கம், இது இடது கை இருக்கிற பக்கம், இது இடது கை பக்கம். அப்ப இது இடது கை, இது வலது கை, இது இடது கை, இது வலது கை. அப்ப இடமிருந்து வலமாக இப்படி இருக்கிறபடியால் நாங்க கடதாசி பேப்பர்ல உள்ளது இந்த ஊனாக்கு மேலே மற்ற அட்டையோ ஒட்டத்தான், இதுக்கு மேலே அடுத்ததை ஒட்டும்படிதான் இங்க சொல்லப்படுகின்றது. வலது பக்க எழுத்தின் மேல் இடது பக்க எழுத்தை ஒட்டவும். அப்ப எங்களுக்கு எழுத்தின் மேல் எண்ணிக்கல எங்களுக்கு தெரியுது ஒரு அட்டையில ஒரு எழுத்து பெஸ்ட் ஆகும். ஏன் அந்த எழுத்தின் மேலே தானே. இப்ப இந்த எழுத்துக்கு மேலே நாங்க ஒட்டக்க இன்னொரு ஊனாவை ஒட்டணும். அப்ப ஒரு எழுத்து விரியமாகின்றது. ஆனா 8 அட்டையில ஒட்டுகின்ற போது எத்தனை இடைவெளி வருகின்றது? 1 2 3, இதுல 1 4 5 6 7 இடைவெளி வருகின்றது. அப்ப முதல் அட்டைன்ற இடது பக்கம் இருக்கிற முதல் எழுத்தும் இறுதி அட்டைன்ற வலது பக்கம் இருக்கிற இறுதி எழுத்தும் அழியாது. அப்ப 7 தான் இல்லாம போகின்றது. அப்ப 32 எழுத்துக்கள்ல 7 எழுத்துக்கள் இல்லாமல் போனால் 25 எழுத்துக்கள் தான் அதில் உருப்படியாக இருக்கும். அப்ப நாங்க இந்த ஒரு விடியை பண்ணி பார்க்கிறோம், 25 எழுத்துக்கள் இருக்கின்றது, மூன்றிலேயுமே 25 இருக்கின்றது. அப்ப இதை கொண்டு நாங்கள் இப்ப விடியே துணிய முடியாது. அப்ப நாங்கள் இனி இந்த விட வாக்கிய அமைப்புக்கு ஒழுங்காக இருக்கின்றதா என்று பார்ப்போம். அதாவது ஒரு வாக்கியத்திலே கருத்து பிழை இருக்கலாம், எழுத்து பிழை இருக்கலாம், இலக்கண பிழை இருக்கலாம். அப்ப இதுல அதாவது நாங்கள் கருத்து பிழை இருக்கிறான்னு பார்க்கணும், எழுத்து பிழை இருக்கிறான்னு பார்க்கணும், இலக்கண பிழை இருக்கிறான்னு பார்க்கணும். இதுல எழுத்து பிழை ஒன்றிலுமே இல்லை, எல்லாம் அப்படியே எழுத்துக்கள் மூன்றிலும் சரியாகத்தான் இருக்கின்றது. அப்ப எழுத்து பிழை இல்லை. இதுல கருத்துக்களும் பெருசாக பிழை இல்லை. கிழக்கு திசையில் காலையில் கதிரவன் உதயமாகியது என்பதிலே கருத்தளவு பிழை இல்லை. காலையில் கிழக்கு திசையில் கதிரவன் உதயமாகியது என்பதும் கருத்து பிழை இல்லை. கதிரவன் காலையில் கிழக்கு திசையில் உதயமாகியது என்பதும் கருத்து பிழை இல்லை. அப்ப இதுல இருக்கிற பிழையாக கருதக்கூடியது இலக்கண பிழை. இலக்கண பிழை என்றால் நாங்கள் இப்ப இந்த மூன்றாவது வாக்கியத்தை பாருங்கோ, இதுதான் சரியான விடை. இப்ப நான் இந்த விடையை வைத்துத்தான் உங்களை விளக்கந்தாரன். அதுல உதயமாகியது என்பது வினைச்சொல் பயனிலையாக வருகின்றது. அப்ப நாங்க இந்த பயனிலையோட யார், எது, எவை என்ற கேள்வியை கேட்டால், எவை என்ற கேள்வியை கேட்டால் ஏதாவது ஒரு கேள்வியை கேட்கணும். உதயமாகியது என்றால் எது என்ற கேள்விதான் இதுக்கு பொருத்தம். ஏன் அது என்ற விகுதியில முடியுது. அப்ப உதயமாகியது எது? எது உதயமாகியது? கதிரவன். அப்ப முதல் சொல்லாக கதிரவன் இருக்கிற வாக்கியம்தான் பொருத்தமானதாக இருக்கின்றது. எழுவாய் பயனிலை செய்யப்படு பொருள் அமைப்பின்படி. அப்ப இதுல பார்க்கிறோம், கதிரவன் காலையில் கிழக்கு திசையில் உதயமாகியது. உதயமாகியது பயனிலை, கதிரவன் பொருத்தமானது. அப்ப இது எவ்வாறு உருவாகி இருக்கின்றது என்றால், இங்க பாருங்கோ, முதல்ல நாங்கள் பார்க்கணும், இந்த கதிர என்ற சொல் இருக்கின்றது. இந்த சொல்லுக்கு மேலே இந்த வானா எழுத்து உள்ளதுதான் அடுத்ததாக சேரும். அப்ப இது வந்து இப்படி சேர்ந்த உடனே வானா இதுல ரெண்டிலே சேர்ந்து விட்டது. அடுத்த அட்டையில இருக்கின்றது இன்னென்ன கவன லையன்னா. அடுத்ததுல லையன்னா உள்ள எழுத்து சேரும், லையன்னா இங்கே இருக்கின்றது. அப்படியாக இணைந்து இந்த வாக்கியம் உருவாகி இருக்கின்றது. இப்ப நான் சொல்லித்தரபடியே நீண்ட நேரம் எடுத்து சொல்லித்தரேன். காரணம் என்னென்றால் உங்களுக்கு மிக திருப்திகரமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக.
சரி பிள்ளைகள், இனி அடுத்த வினா விடை விளக்கம் தருகின்றேன், அவதானியுங்கோ. நாங்க 22வது வினாவை பார்வையிடுவோம். இது சதுரமுகிகளில் முதல் சதுரமுகியின் 6 முகங்களிலும் 1இலிருந்து 6 வரையிலான எண்களும், இரண்டாவது சதுரமுகியில் 7இலிருந்து 12 வரையிலான எண்களும் எழுதப்பட்டுள்ளன. அதாவது இந்த ரெண்டு சதுரமுகியில முதல் சதுரமுகியில 1இலிருந்து 6 வரைக்கும் 6 முகங்களிலும் எழுதியிருக்கு. இரண்டாவது சதுரமுகியில 7இல இருந்து 12 வரைக்கும் 6 முகங்களிலும் எழுதியிருக்கின்றது. அப்ப 1இல இருந்து என்றால் 6 என்றால் 6 எண்கள், 7இல இருந்து 12 என்றால் அதுவும் 6 எண்கள் தான் எழுதப்பட்டுள்ளன. அப்ப அறிவுறுத்தல் எங்களை விளங்கிவிட்டது. ஆனா ஒரு தாயகத்திலே எங்களால் 3 தான் ஆகக்கூடிய எண்களை முகங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். 3 மறைந்திருக்கின்றது. 3 முகம்தான் எங்களுக்கு தெரியும். அப்ப இப்ப என்ன கேள்வி? இவற்றில் கண்ணுக்கு தெரியும் 6 முகங்களிலும் உள்ள எண்களின் கூட்டுத்தொகை 39 ஆகும். இந்த ரெண்டிலேயும் இருக்கிற எண்களின் கூட்டுத்தொகை 39 என்று சொல்லப்படுகின்றது. இப்ப இது 4 3 7, 7 2 9, இதுல 9 11 20, 20 10 30 30. அப்ப 39 இரண்டையும் கூட்டி வருகின்றது. இப்ப கேள்வி என்ன? கண்ணுக்கு தெரியாத மீதி 6 முகங்களிலும் உள்ள எண்களின் கூட்டுத்தொகை யாது? நன்றாக புரிந்து கொள்ளுங்கோ. இப்ப கண்ணுக்கு தெரியாம இருக்கிறது 2க்கு பின்னாலே இருக்கிறேன், 3க்கு பின்னாலே இருக்கிறேன், 4க்கு பின்னாலே இருக்கிறேன், 9க்கு பின்னாலே இருக்கிறேன், 11க்கு பின்னாலே இருக்கிறேன், 10க்கு பின்னாலே இருக்கிறேன். அப்ப நாங்க ஒவ்வொரு எண்ணாக தேடி பிடிச்சு இதுக்கு விட கண்டு கொண்டிருப்போமாக இருந்தால் ஒரு கேள்விக்கு விடையளிக்க 10 நிமிடம் தேவை. ஆனா எங்களுக்கு என்ன தேவை? ஒரு நிமிடத்துக்கு கேள்விக்கு விடையளிக்கணும். அப்ப நாங்க இதுக்கு என்ன செய்யணும் என்றால் ஏதாவது ஒரு குறுக்கு வழியை, சுருக்கமான வழியை பயன்படுத்தணும். 1ல இருந்து 12 வரையிலே 2 கட்டையிலும் இருக்கின்றது. அப்போ 1 2 3 4 இப்படியாக கூட்டி 12 வரையில எண்கள் கூட்டப்பட்ட எண்ணில இருந்து இந்த 39 கழித்தோமாயிருந்தால் மிகுதி எங்களுக்கு தெரியும். அப்போ 1ல இருந்து 12 வரையில உள்ளதென்றால் இது 12வது முக்கோண எண். இப்ப பாருங்க, இப்போ 1 2 3 4 இப்படியாக 12 வரையில இந்த முக்கோண எண் அமைகின்றது. அப்ப 12வது முக்கோண எண் எப்படி கண்டுபிடிக்கிறது? 12 13 பெருக்கி
அரைவாசி. 12 13 பெருக்கிறதா 12 12 144, 144 12 156. இதனுடைய அரைவாசி என்பது ரெண்டால வகுக்கிறது அல்லது கீழே ரெண்டை போட்டு வகுக்கிறது. ரெண்டால வகுத்தால் எவ்வளவு வரும்? 7 பிறகு 8, 16ல 8. அப்ப 78 இருந்து இப்ப எங்களுக்கு என்ன புரிந்து கொண்டது? 78 இருந்து இந்த 39 கழித்தால் என்ன எண் வருகின்றதோ அதுதான் விடையாக வரும். அப்ப 78 இருந்து 78 12வது முக்கோணங்கள், அதுல 39 கழிக்கிறோம். அப்ப இதுல இருந்து ஒன்றை இங்கே எடுக்கிறோம், என்னடா கழிக்க முடியாது. 18ல 9 போனா 9, இது 6 ஆயிட்டு 6ல 3 போனா 3. அப்ப விடை என்ன? 39 என்ற முதலாவது விடை ஆகும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இனி நாங்கள் அடுத்த வினாவுக்கு நுழைவோம். அடுத்த வினா 23வது வினா. முற்பகல் 12:39, பிற்பகல் 12:39, பிற்பகல் 5:39 ஆகிய நேரங்களை நியம நேரத்தில் குறித்த விடை எது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப நாங்க நியம நேரம் என்றால் இந்த முற்பகல் என்பது நள்ளிரவுக்கு பிறகு வாரது. இப்ப நள்ளிரவு 12 மணி, அதுக்கு பிறகு வாரதான் முற்பகல். எது வரைக்கும்? அதாவது நண்பகல் 12 வரையில வருவது. பிறகு அது பிறகு வாரது பிற்பகல், பீனாப்பானா, இது மூணாப்பானா. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. அப்ப இங்க 12:39 என்பதை நியம நேரமாக சொல்வதாக இருந்தால் அந்த நள்ளிரவு 12 நியம நேரமாக எப்படி சொல்வோம்? 4 0 2.4 0, அதாவது 4 சைபர் இருக்குன்னு நினைத்துக் கொள்ளும். அப்ப இதுல முதலாவது முற்பகல் 12:39 என்பது எப்படி வரும் என்றால் 2 சைபரும் 2 டொட்டும் 39 வரும். இதுல 2 சைபர் வரும் முதல்ல, அதாவது 59 வரையிலே அப்படித்தான் வரும். சைபர் சைபர் 39. பிறகு பிற்பகல் 12:39 என்றால் அது அப்படியே 12:39 2 டொட் இப்படி 39 என்று வரும். அதுக்கு பிறகு 1 மணி பிறகுதான் 12 கூட்டி பார்க்கிறோம். பிறகு பிற்பகல் 5:39 என்பது பிற்பகல் 5:39 என்று 12 கூட்டினால் 17:39 என்று வரும். அப்ப இப்படியாக இருக்கிற விடை எந்த விடை என்று நாங்கள் பார்க்கிறோமா என்றால் இது இது சரி, இது இது சரி, இது இது சரி. மூன்றாவது விடைதான் பொருத்தமானதாக இருக்கின்றது.
இனி நாங்கள் 25வது வினாவை, சாரி 24வது வினாவை பார்வையிடுவோம். இக்கடிகாரம் முகத்தில் பிற்பகல் 11:55 போது மணிமுள் மணி நிமிட முட்கள் முறையே குறித்து காட்டும் எழுத்துக்கள் எவை என்று கேட்கப்படுகின்றது. இப்ப எங்களுக்கு தெரியணும், 11:55 என்றால் முதல் நிமிட கம்பி 55 நிற்கும். நிமிட கம்பி 55 நோக்கி நிற்கும். மணிக்கம்பி 11:55 நிற்க கிட்டத்தட்ட 12க்கு வந்துவிடும். அதாவது 12 அண்மித்து விட்டது. அப்ப இதுல கேட்கப்படுகின்றது முதலாவது மணி, அடுத்தது நிமிடமுள் முறையே என்று கேட்கப்பட்டபடியால் நாங்கள் முதல்ல மணிமுள் நிற்கிற இடத்தையும் பிறகு நிமிடமுள் உள்ள இடத்தையும் குறிக்க வேண்டும். மணிமுள் எங்க நோக்கி இருக்கின்றது? எல்லை நோக்கி நிற்கின்றது. இந்த பாருங்க, மணிமுள் இங்கே எல்லை நோக்கி நிற்கின்றது. அப்ப முதல்ல எல் என்பதும் அடுத்தது நிமிடமுள் எங்கே நோக்கி இருக்கிறது? கே என்பதை நோக்கி இருக்கின்றது. அப்ப கே என்ற முதலாவது விடைதான் பொருத்தமானது. இங்க கவனிங்கோ, இதுல இந்த விடை இரண்டாவது விடையும் கே என்று இருக்குது. ஆனால் அது முறையே இல்லாதபடியால் அது தவறான விடை என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். இனி நாங்கள் 25வது வினாவுக்குள் நுழைவோம். 25வது வினா நல்லா கவனிங்கோ. அடைப்பில் தரப்பட்டுள்ள சொற்களில் மூன்றை ஒரு கூட்டமாகவும் இரண்டை வேறொரு கூட்டமாகவும் வேறுபடுத்தலாம். அக்கூட்டங்களையும் சேராதது எது? இதுல கவனிங்கோ, இதுல மூன்றை ஒரு கூட்டமாக, மூன்று சொற்கள் ஒரு கூட்டம், இரண்டை வேறொரு கூட்டம், இரண்டு சொற்கள் ஒரு கூட்டம். அவ்விரு கூட்டங்களையும் சேராதது எது என்று கண்டுபிடிக்கணும். எது மூன்றும் ஒரு கூட்டமாக இருக்கும்? இந்த சொற்களை நாங்கள் நல்ல ஆழமா பார்த்தால் ஆவணம், படிவம், பத்திரம் என்ற மூன்று சொல்லும் ஒரு கூட்டமாக இருக்கும். ஆவணம் என்றால் என்ன? பத்திரம் என்றால் என்ன? படிவம் என்றால் என்ன? அது ஒரு விண்ணப்ப படிவம் அல்லது விண்ணப்ப பத்திரம், விண்ணப்பிக்கும் ஆவணம் என்பதை குறிக்கின்றது. ஆவணம் என்றால் ஒரு டாக்குமெண்ட்ஸ். அப்ப இந்த மூன்றுக்கும் அது அடங்குகின்றது. இரண்டுக்கு மற்ற இதிலே எது ரெண்டு அடங்கும் என்றால் கடுகதி விரைவு. கடுகதி பேருந்து, விரைவு பேருந்து என்பது ஒரே சொல். அப்ப இதுல வித்தியாசமானது கவனம் என்ற சொல் ஆகும். இனி நாங்கள் இந்த பக்கத்தின் இறுதி வினாவுக்கு விடையளிக்கும் முயற்சியில் ஈடுபடுவோம். இது இந்த பக்கத்தின் இறுதி வினா.
வாக்கியம் 1, கொதித்த நீராவியில் வேகும் உணவு இடியப்பம். வாக்கியம் 2, திரவ உணவாக கருத முடியாதது இலைக்கஞ்சி. ரெண்டு வாக்கியங்கள் தந்திருக்கு. எங்களுக்கு முதலாவது வாக்கியம் தெளிவாகின்றது, கொதித்த நீராவியில வேகிற உணவு இடியப்பம். இடியப்பம் நீங்க அவிக்கிற நேரம் பார்த்திருப்பீர்கள். அதாவது கீழே ஒரு பானைக்கு தண்ணியை வைப்பார்கள், மேலே இடியப்ப தட்டில் இடியப்பத்தை புழிந்து அந்த கீழ் தண்ணி கொதித்து அந்த கொதி நிலையில வருகின்ற நீராவியில தான் அந்த இடியப்பம் அவிகின்றது. அப்படி இல்லைன்னா இட்டலி சட்டியிலேயும் அவிப்பார்கள். இட்டலி சட்டியில கீழே தண்ணியை விட்டுட்டு மேலே இட்டலி தட்டை வைத்து விட்டு அதுக்கு மேலே அந்த இடியப்ப தட்டுக்களை அடுக்கி விடுவார்கள். அப்ப அது என்ன, கொதித்த நீராவியில அது அவியுது. அப்ப இதுல முதலாவது வாக்கியம் சரியானது. அடுத்தது, திரவ உணவாக கருத முடியாதது இலைக்கஞ்சி என்பது பிழை. ஏன் இலைக்கஞ்சி என்பது இப்ப பொதுக்க இலைக்கஞ்சி, கீரை கஞ்சி, ஏதா எல்லா இலைகளையும் கஞ்சி காய்ச்சலாம். அப்ப அந்த கஞ்சி என்பது இலைகளை போட்டு அரிசி ஏதாவது வேற பொருட்களும் போட்டு அதை கஞ்சியாக காய்ச்சிருந்தா தண்ணி விட்டு தானே காய்ச்சப்படுது. அப்ப அது திரவ உணவு ஆக கருத முடியும். ஆனா இங்க முடியாது என்பது தவறானது. இப்ப இதன்படி மேலுள்ள வாக்கியங்கள் பற்றிய சரியான விடை இது. முதல் வாக்கியம் சரி, இரண்டாம் வாக்கியம் இரண்டு தவறு என்ற விடைதான் பொருத்தமானது. இப்ப நாங்கள் இந்த பக்கத்தில் உள்ள கேள்விகளுக்கு விடை காணும் விளக்கங்கள் கற்றுவிட்டோம்.